அப்போ இந்தியாவை மீட்கல, இப்போ இந்தியாவை மீட்க போகிறதுன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அங்கே தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இவர் என்னத்தை கிழிச்சு தொங்க விட்டுட்டாருன்னு ஓய்வு போகிறாங்க. இல்லை தெரியாம தான் கேட்குறேன். தமிழகம் முழுக்க போதை பொருள்ல டெய்லி தினசரி 2 மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு பிரேக்கிங் நியூஸ் தொலைக்காட்சியில் வந்துட்டு இருக்கு. இங்கே வந்து கண்ணகி நகரில் போலீஸுக்காரங்களை வந்து கஞ்சா போதையில் வந்து இளைஞர்கள் வந்து தாக்கிட்டாங்க. கும்பகோணத்தில் பஸ் டிரைவர், கண்டக்டர், அப்புறம் வந்து பயணிகள், அதை வீடியோ எடுத்த கேமரா ஃபோட்டோகிராஃபர் மண்டையை உடைச்சாங்கன்னு சொல்லிட்டு செய்தி வந்துட்டு இருக்கு. ஆரணியில் அப்படிங்கிறாங்க. இப்போ அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த வைபவத்தில் ஒரு பக்கத்தில் அந்த விழாவுக்கு கூட்டத்துக்குள்ளே ஒரு ஓரத்தில் நின்று அங்கேயும் கஞ்சா போதையில் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி நான் தமிழகம் முழுக்கவே கஞ்சாவினாலையும் மெத்தபெட்டமின் போதைப் பொருள்னாலையும் சீரழிஞ்சிக்கிட்டு கிடக்கு. இவர் அங்கே போய் போறாராமா. அங்கே மாலத்தீவு முதல் என்ன எங்கே இருக்குங்கிறத பார்க்கணும். இந்தியாவினுடைய தெற்கு மேற்கு திசையில் கடலில் ஒரு 700 கிலோமீட்டர் தொலைவில் அது இருக்குது. லட்சத்தீவுன்னு இன்னும் ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குன்னா கேரளாவுக்கு அந்த பக்கத்தில் நம்ம இந்திய தேசத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்குது லட்சத்தீவு. இந்த லட்சத்தீவுலேருந்து 700 கிலோமீட்டர் தென் திசையில் போனோம் அப்படின்னா அந்த கடலுக்குள்ளால மாலத்தீவுன்னு இந்திய பெருங்கடல் கடலுக்குள்ளால இருக்குது. அந்த தீவு நாடு வந்து இந்தியாவுக்கு, அது முஸ்லீம் நாடு, இந்தியாவுக்கு வந்து விசுவாசமான ஒரு நாடாக, நட்பு நாடாக ரொம்ப வருஷ கணக்கில் இருந்துச்சு. திடீர்னு சமீபத்தில் கடந்த வருஷத்தில் வந்து அங்கே ஆட்சி மாற்றம் வந்துச்சு. முகமது மொய்சு அப்படிங்கிறவர் அங்கே வந்து அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே இந்தியா அவுட் அப்படிங்கிற ஒரு டி ஷர்ட்டை போட்டுட்டு தான் பிரச்சாரம் பண்ணார். பிரச்சாரத்தில் ஸ்லோகமே அதான், இந்தியா அவுட், நாங்கள் இந்தியாவை வெளியேற்றுவோம் அப்படின்னு. ஏன்னா அது சீனாவுக்கு கைக்கூலி, அந்த ஆள் சீனாவினுடைய கைக்கூலி. சிகப்பு கலரில் சீனாவினுடைய அந்த கலரில் டிஷர்ட் போட்டு அதில் இந்தியா அவுட்டுன்னு போட்டுட்டு பிரச்சாரம் பண்ணவர் தான் வந்து அது அந்த நாட்டு விவகாரம். வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற உடனே இந்தியாவினுடைய எதிர் திசையில பயணம் பண்ண ஆரம்பிச்சார். சீனாவினுடைய அதிபரை தான் முதல்ல போய் சந்திச்சாரு. அதே மாதிரி இந்தியா வந்து இந்தியாவினுடைய உதவியில தான் அந்த நாடு வாழ்ந்துட்டு இருக்கு. அது ஒரு சின்ன நாடு, தீவு. அந்த தீவினுடைய முக்கியமான வருமானம் என்ன அப்படின்னா சுற்றுலாத்துறை மூலமாக தான் வருமானம். சுற்றுலா பயணிகள் அதிகமாக போகக்கூடியது இந்தியாவில இருந்து தான் போகிறாங்க. நம்பர் 1 இடத்துல வந்து இந்தியாவினுடைய பயணிகள் தான் அதிகமான இடத்துல இருந்தாங்க, போயிட்டு இருந்தாங்க. இப்படி அதே மாதிரி உதவிகள் எல்லாம் நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கோம். அங்கே ஏதாவது அவசர சிகிச்சை தேவைன்னா கூட நம்ம இராணுவ ஹெலிகாப்டரில் உடனே தூக்கிட்டு வந்து திருவனந்தபுரத்தில் கொண்டு வந்து சிகிச்சை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி தான் காலங்காலமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அவசர சிகிச்சை கூட அப்படிதான். அதே மாதிரி அங்கே தண்ணி இல்லாமல் நெருக்கடியில் இருக்கும்போது குடிநீருக்கே அங்கே திண்டாட்டம் வந்துச்சு. அங்கே இருக்கிறது ஒரே ஒரு டேங்கு தான், குடிநீர் இது டேங்கு தான் இருந்துச்சு. அது ஒரு விபத்தில் இடிச்சு விழுந்துட்டு அது விழுந்த உடனே அங்கே குடிநீரே இல்லாமல் தத்தளிச்சாங்க. இங்கேருந்து இராணுவ ஹெலிகாப்டரில் முத கொண்டு கொடுத்து தண்ணியை கொடுத்து உயிரை காப்பாற்றி, அதுக்கு பிறகு கப்பலில் இங்கேருந்து தண்ணி அங்கே போய் சேர்ந்து அந்த மக்களை காப்பாற்றினது எல்லாமே பிரதமர் narendramodi அவர்கள். இப்படியெல்லாம் செய்த பிரதமருக்கு விசுவாசம் இல்லாமல் சீனாவுக்கு கைகூலியை இன்னமும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இந்திய இராணுவம். அதில் ஒரு சின்ன பகுதி தான் திருப்பி அனுப்பியிருக்காங்க. மற்ற பகுதியும் திருப்பி எடுக்கிறதா அந்த மொய்சு சொல்லிட்டு கிடக்காரு, எனக்கு வேண்டாம் இந்திய பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு சீனாவே இருந்தால் போதுங்கிறாரு. அதனால சீனாவை கூட ஒப்பந்தம் போட்டு சீனா பக்கம் போகிறதுக்காக அனுப்பிட்டு இருக்கார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததை தொடர்ந்து பிரதமர் narendramodi ஜனவரி மாதம் 2ஆம் தேதி இந்த தமிழகம் வந்தார். திருச்சியில நிகழ்ச்சியில எல்லாம் கலந்துக்கிட்டாரு. பல்வேறு அரசு நல திட்டங்கள் இதெல்லாம் தொடங்கி வச்சாரு. எல்லாம் முடிச்சிட்டு இங்கேருந்து அன்று இரவு வந்து நேரே லட்சத்தீவுக்கு போனார். லட்சத்தீவு எங்க இருக்கு? கேரளாவுக்கு அந்த பக்கம் கடலுக்குள்ளால இருக்கு அந்த தீவு. அது ஒரு பெரிய சுற்றுலா தலம். அங்க போய் 2 நாள் அங்கே தங்கியிருந்தார். 3ஆம் தேதி 4ஆம் தேதி 2 நாள் அங்கே இருந்தார். அங்க இருந்து கடல்ல மூழ்கினாரு. கடல்ல மூழ்கி சாகசம்லாம் பண்ணாரு. இந்த வீடியோ போட்டோலாம் வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சுது. லட்சத்தீவு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சுட்டு உலக அளவுல உள்ளவங்க வந்து அங்க லட்சத்தீவு எங்க இருக்கு, அங்க வந்து சுற்றுலா பயணிகளுக்கு அங்க என்னென்ன வசதிகள்லாம் இருக்கு, அங்க என்னென்ன ஹோட்டல்கள் எல்லாம் இருக்கு, அங்க பார்க்க வேண்டிய இடம் என்னெல்லாம் இருக்கு, கடல் வந்து எந்த மாதிரி இருக்கு, இப்படி சொல்லி உலக அளவுல இருந்து அதை தேட ஆரம்பிச்சது. 3000 மடங்கு அதிகமாக இருந்தது தேடுதல் தளத்துல. கூகுளில் சர்ச் பண்ணவங்க 3000 டைம்ஸ் வந்து அதிகமாக போச்சு. ஹோட்டல் புக்கிங்கும் வந்து அதிகமாயிட்டு எல்லாருமே லட்சத்தீவை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனுடைய தேடுதல் கவனம் எல்லாமே லட்சத்தீவு பக்கத்தில் போச்சு. அது காரணம் வந்து பிரதமர் narendramodi அவர் அங்கே போனார். நம்ம நாட்டினுடைய ஒரு சுற்றுலாத்தலம், அதை மேம்படுத்துறதுக்கு அவர் முயற்சி பண்ணார். நம்ம நாட்டு பிரதமருக்கு இதை செய்யறதுக்கு உரிமை இல்லையா, அவர் பண்ணார். ஆனால் அவர் வந்து பண்ணதுனால என்ன ஆகி போச்சுன்னா, அதுல இருந்து 700 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மாலத்தீவுக்கு இடி விழுந்துட்டு அங்கே வந்து, ஏன்னா இது இங்கே லட்சத்தீவுக்கு எல்லாம் பயணிகள், இந்திய சுற்றுலா பயணிகள்லாம் லட்சத்தீவை சூஸ் பண்ணி இங்கே போனாங்கன்னா மாலத்தீவு அடி வாங்கும். ரெண்டுமே தீவு தான். அப்போ ரெண்டும் கடலுக்குள்ளே உள்ளது தான். அப்போ மாலத்தீவு அடி வாங்குன்னு சொன்ன உடனே அந்த தீவில் உள்ள அந்த மொய்சு கவர்மெண்ட்ல இருந்த அமைச்சர்கள் சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா இழிவுபடுத்தி பேச ஆரம்பிச்சாங்க. என்ன மாதிரியெல்லாம் பிரதமரை இழிவுபடுத்தினாங்க, நம்ம நாட்டை இழிவுபடுத்தினாங்க. இந்தியாவில் வந்து கோவணம் கட்டிட்டு தான் தெரியானோ எல்லாரும் அப்படின்னாங்க. தெருவில் கோவணம் கட்டமே சுற்றிட்டு தெரியுமா, இந்தியாவில் சுத்தமே இருக்காது, சுகாதாரம் இருக்காது, இங்கே எல்லாமே கண்ட கண்ட இடத்துல ஒன்று கடிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஹோட்டல் ரூம் எல்லாம் ஒரே நாத்தம் பிடிச்ச ரூமாக இருக்கும். யார் இவங்க நம்ம நாட்டை இவ்வளவு இழிவுபடுத்தி பேசணும்னா அது வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுது. பிரச்சனை இந்தியாவில் உள்ள முக்கியமான தொழில் அதிபர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நடிகர் நடிகைகள் எல்லாருமே வந்து அங்கே சச்சின் டெண்டுல்கர் முதற்கொண்டு அவர் மாலத்தீவுக்கு வந்து அவர் அங்கே டூர் போகிறதா புக் பண்ணியிருந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணி ஒரே வாரத்தில் மொத்தமாக சரிஞ்சு போச்சு. அதாவது இந்தியாவினுடைய சுற்றுலா பயணிகள் தான் அங்கே முதல் இடத்துல இருக்காங்க, அதிகமாக போகிறது அங்கே தான் போகிறாங்க. அது அப்படியே சரிஞ்ச உடனே 4வது இடத்துக்கு போயிட்டு படுத்துக்கிச்சு. இல்லை, அதாவது மாலத்தீவினுடைய சுற்றுலாத்துறை வருமானம் படுத்துக்கிட்டு சுத்தமாக டவுன் ஆகி போச்சு. வேற வருமானம் கிடையாது அவங்களுக்கு. எல்லாமே முழுக்க முழுக்க இந்த சுற்றுலா பயணிகளை வச்சு தான் வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை இவ்வளோ பெரிய பிரச்சனை அங்கே வந்த பிறகு அதுக்கு பிறகு அவர் அடம் பிடிச்சி மொய்சு வந்து இல்லை இல்லை எங்களுக்கு சீனா தான் போங்க நீங்கள் என்னென்னையும் போங்கன்னு விட்டுருந்து. ஆனால் இந்திய சுற்றுலா பயணிகள் வந்து மாலத்தீவுக்கு போகிறது வந்து குறைஞ்சி போச்சு. அங்கே யாருமே போகிறதில்லை இப்போ. அதை பிரபலங்கள், தொழிலதிபர்கள், அரசியல் பிரபலங்கள் யாருமே அங்கே அதை சூஸ் பண்ணுறதில்லை. எல்லாமே நம்முடைய லட்சத்தீவை நோக்கி போக ஆரம்பித்தாங்க. அவன் அந்தமான் நிக்கோபார் தீவுகளை இப்போ நோக்கி போக ஆரம்பித்தாங்க. நம்முடைய கடந்த பட்ஜெட்டில் கூட இதை வந்து பட்ஜெட்டில் கூட இதுக்கு நிதி ஒதுக்குனாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நம்முடைய லட்சத்தீவை வந்து மேம்படுத்துறதுக்கு தனியாக நிதி ஒதுக்குனாங்க. டாட்டா வந்து அடுத்து ஹோட்டல்கள் எல்லாம் அங்கே கட்டுறதுக்கு ஏற்கனவே இருக்கு, இன்னும் சில ஹோட்டல்கள் எல்லாம் அங்கே கட்டுறதுக்கு அவங்க நிதி ஒதுக்கி ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்படி இந்தியர்கள் அனைவருமே லட்சத்தீவு, அப்படி இல்லைன்னா நம்முடைய அந்தமான் நிக்கோபார் தீவு, இதெல்லாம் அந்தமான் நிக்கோபார் தீவு எல்லாம் வந்து மாலத்தீவை விட பல மடங்கு பெரிய தீவு அது. அங்கே இன்னும் நிறைய விஷயங்கள் வசதிகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாம் உலகத்தினுடைய கவனத்துக்கு இதெல்லாம் மாற்றி இவ்வளோ வசதிகளெல்லாம் அங்கே பண்ணி இந்தியாங்கிற உணர்வோட இந்தியர்கள்ங்கிற தேச பற்றுதலோட அனைவரும் இந்த சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்காக, இல்லைன்னா இங்கே போகிறதுக்கு எல்லாருமே திருவிழாவா, இல்லைன்னா பிறந்த நாளா, இல்லைன்னா வேற ஏதாவது திருமண நாளா, இல்லை வேற ஏதாவது ஒரு சுற்றுலா போகிறாங்களா, எல்லாமே லட்சத்தீவு போகிறாங்க. அப்படி இல்லைன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு போகிறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே இந்தியாவினுடைய சுற்றுலா தலங்களெல்லாம் நம்ம மேம்படுத்துங்கிற ஒரு தேச உணர்வோடு எல்லோரும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் நம்ம கேடுகெட்ட முதலமைச்சர் mkstalin car மாலத்தீவு போறார். எல்லாரும் வடக்கு திசையில போனா இந்த கும்பல் தெற்கு திசைக்கு போகும். அதான் என்னுடைய பூர்வீகமே தான். எல்லாரும் சுதந்திரம் வேறொடி போராடினா இவங்களுடைய முன்னோர்கள், அதாவது இந்த ஈவே ராமசாமி நாயக்கர், இல்லைன்னா கருணாநிதி, இல்லைன்னா CN Annadurai, இந்த கோஷ்டியெல்லாம் நமக்கு வந்து சுதந்திரம் வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தை எதிர்த்து செல்ல பிரயாணம் பண்ணினவங்க இவங்க. இந்த கும்பல் அதை தான் செய்யும். எல்லாரும் தேசத்துக்காக வேண்டி ஓடுனாங்கன்னா இது தேச துரோகத்துக்காக வேண்டி ஓடும். அப்பட்டமா தெரியுதா இல்லையா? இவர் அதனால அங்க போறாரு. முதல் கேள்வி என்னன்னா, இவர் அப்படி என்னத்தை நட்ட கலத்தி விட்டாரு அங்க ஓய்வு எடுக்கக்கூடிய அளவுக்கு? நீங்க உங்களுடைய அதாவது திமுகவினுடைய ஐடி விங்கில நீங்க என்னத்தை போட்டிருந்தீங்க 2 நாளைக்கு முன்னாடி? பிரச்சாரத்துல ரொம்ப முன்னணியில் என்னது எல்லாமே வந்து ஓங்கோல் இளவரசர் அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் தான் பண்ணினாரு, இவ்வளவு நாள் பிரச்சாரம் பண்ணாரு, இவ்வளவு கிலோமீட்டர் கடந்து போனாரு, இவ்வளவு இடத்துல நடந்து போனாரு, இவ்வளவு விஷயங்களை பேசினாரு, இதெல்லாம் மக்கள்கிட்ட போச்சுது அப்படி இப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ சொல்லி அவரை தானே சொன்னீங்க. அந்த இடத்துல mkstalin ஒன்றும் களத்துனதை நீங்களே சொல்லலையே. அப்போ mkstalin Udhayanidhi தான் எல்லாமே பண்ணினார் பிரச்சாரத்துலன்னு சொல்லிவிட்டு அப்போ உதயநிதி தானே ஓய்வு எடுக்க போனோம், குடும்பத்தோட தான் போறாங்களோ, சரி போட்டு. அப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அடுத்து இந்தியாவை மீட்க போகிறோம். எங்க யாரு அடக்கு வச்சிருக்காங்களா மீட்கிறதுக்கு? கச்சத்தீவை வித்த உங்களால கச்சத்தீவை மீட்க முடியல. இந்த இடத்துல இப்போ வட இந்தியா முழுக்க தேர்தல் நடக்குது. இதுல வேற இடையில ஒரு சின்ன இதை கசிய விட்டாங்க. அதாவது வட இந்தியாவில் பிரச்சாரம் பண்ண போங்க, உங்க புத்திரபாகத்தையும் கூட்டிக்கிட்டே போங்க, ஏன் ஆந்திராவுக்கு போங்க, போக வேண்டியது. அங்கே தேர்தல் இன்னைக்கு வந்து ரெண்டாவது கட்ட தேர்தல் நடந்துட்டு இருக்கு கேரளாவில், அப்போ கர்நாடகத்துலலாம் நடக்குது. கேரளாவில் 20 தொகுதிக்கு நடக்குது, கர்நாடகத்தில் 28 தொகுதியில் 14 தொகுதிக்கு இந்த ரெண்டாவது கட்ட தேர்தலும் நடக்க போகுது. இன்னைக்கு நடக்கு ஓட்டுப்பதிவு. போக வேண்டியது அங்கே போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியதுதானே. அவங்க தங்கச்சி தொங்கச்சிலாம் அங்கே தானே இருக்காங்க, செல்வியெல்லாம் அவங்க வீட்டில் போய் இருந்துக்கிட்டு அப்படியே பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு வர வேண்டியதுதானே. ஏன் போகலை? நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற ஓட்டம் காங்கிரஸ் கூட்டணி கிடைக்காது.
அதுல மண்ணவாரி போட்டாச்சு. நீங்க அந்த லட்சணத்துல வட இந்தியாவிலலாம் பிரச்சாரம் பண்ண போறாருன்னு இந்த பக்கமா ஒரு இதை கிளப்பி விட்டு 2 நாளா செய்தியில வர வச்சுட்டு இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா நாங்க வந்து மாலத்தீவுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி, அதை வந்து குடும்பத்தோட போறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில இருந்து இந்த நியூஸை வெளியிட்டுட்டு இருக்காங்க. அது இந்த கும்பல் திருந்தாது, எந்த காலத்திலும் திருந்தாது. தமிழகம் சீரழிஞ்சிட்டு இருக்கு போதை வஸ்துக்களால். அதாவது இந்த மதுனால ஒரு பக்கம் சாராயம் காய்க்கிறதுன்னா யாரு? திமுக காரன். விற்கிறது யாரு? திமுக அரசாங்கம். அவ்வளவுதான். இது எங்க விளங்க போகுது பாருங்க. இளைஞர்கள், இளம் தலைமுறை நாசமாயிட்டாங்க, ஆக்கிட்டாங்க. ஏன்னா அதை மீட்டு கொண்டு வரதே பெரும்பாடா இருக்கும். அந்த லட்சணத்துல வந்து நான் தமிழகத்தை வந்து சீர்குலைய வச்சுக்கிட்டு இவர் அங்க போறாராம். நான் இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். இவங்க போறதே மாலத்தீவுக்கு. எதுக்கு மாலத்தீவை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, அந்த தேசம் இந்திய விரோத தேசம், சின்ன தீவு தான், ஆனா அது இந்தியாவுக்கு எதிரானது. அதனால அந்த இடத்துல இருந்தா பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. எதுக்கு? அடுத்து எந்த தீவை நம்ம விலைக்கு வாங்கலாங்கிறதுக்கு பிளான் போட போறாங்க. ஒரு வருஷத்துலயே 30,000 கோடியை கொள்ளையடிச்ச கும்பல் இது. அது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னது. அதுல அதை விட அதிகமாக கூட இருக்கும். இப்போ வந்து 3 வருஷம் நிறைவாக போகுது. அப்போ இந்த 3 வருஷத்துல கிட்டத்தட்ட 1.5 கோடி, 1.5 லட்சம் கோடிக்கு இவங்க வந்து கொள்ளையடிச்சிருப்பாங்க. இந்த பணத்துக்கு எங்க எங்க என்ன பதுக்கலாம், என்ன இந்த கொள்ளையடிச்ச பணத்தை எங்க எங்க கொண்டு போய் பாதுகாப்பாக வைக்கலாங்கிறதுக்கு போயிருக்காங்க. இல்லைன்னா என்ன என்ன தீவை விலைக்கு வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி திட்டம் போடுறதுக்கும் அதை அடுத்த கட்ட செயல், குடும்பத்துக்கு கொள்ளையடிச்ச பணத்தை என்ன செய்யலாங்கிறத பிளான் பண்றதுக்கு போன இடம் தான் மாலத்தீவுன்னு நான் சொல்லுவேன். அதுதான் போயிருக்காங்க. இவங்ககிட்ட நல்லதே எதிர்பார்க்க முடியாது. நல்லதே எதிர்பார்க்கறதா இருந்தால் சாராய கடையா மூடுன்னு சொன்னீங்களா, வந்தோடனே மூடி இருக்க வேண்டியது தானே. அதுதானே செய்யணும். மக்களை காக்கக்கூடியது மக்களுடைய நலன் தான் முக்கியம்னு அதெல்லாம் செய்திருக்கணும். அதை விட்டு விட்டு பாருங்க, இவங்களுக்கு எந்த காலத்துலையும் இவங்க திருந்தவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த இது கவலையே இல்லையே, அவங்க பாட்டுக்கு இருக்காங்களே. அதனால நீங்கள் நல்ல இவங்ககிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. லட்சத்தீவுக்கு போன மாலத்தீவுக்கு போனதுக்கு காரணம் வந்து கொள்ளையடிச்ச பணத்தை எங்கே பதுக்கலாங்கிறது. நம்பர் 2, இந்திய தேசத்துக்கு துரோகின்னு தெரிஞ்சு அங்கே போறாரு. கொஞ்சமாக நாங்கள் இந்த தேசத்தோட இருக்க மாட்டோம், முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தேச துரோகியாக தான் இருப்போங்கிறத மறுபடியும் ஒரு முறை mkstalin car நிரூபிச்சிருக்காரு.